வணக்கம். இது சாம்சன் சோலார்லேருந்து சென்னையில் நம்ம பண்ணி கொடுத்துருக்குற இன்னொரு ப்ராஜெக்ட்டு. இது வந்து தாம்பரத்தில் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம வேளச்சேரி, துறப்பாக்கம், பெரும்பாக்கம், அதே மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாடி, கொளத்தூர் ரெகுலராக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ஆவடியில் பண்ணியிருக்கிறோம். நிறைய இப்போ நம்ம சென்னையில் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லாமே ரொம்ப தெளிவாக உங்களுக்கு லோன் ப்ராசஸ்லேருந்து, பேங்கிங் ப்ராசஸ்லேருந்து, அது மாதிரி சப்சிடி கிளைம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ஒரு 2.5 மாதத்துக்கு உங்களை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி அதுக்கு எல்லா தேவையான உங்களுக்கு தேவையான அத்தனை சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு எந்த சுமையும் கொடுக்காம கான்க்ரீட்லேருந்து எல்லா வயரிங் ஒர்க்லேருந்து எர்த் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துறோம். ஒரு சோலார் போடணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா A to Z turn key பேசிஸ்ன்னு சொல்லுவாங்க. கஸ்டமருக்கு எந்த விதமான வேலையும் கொடுக்குறது கிடையாது. வாடிக்கையாளர் ஒரே ஒரு வேலை பண்ணணும். நாங்கள் எல்லாமே ஆன்லைனில் அப்ளிகேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த அப்ளிகேஷனோட ஜெராக்ஸ் காப்பி ஒன்று கொடுப்போம். அது உங்கள் பகுதியில் இருக்கிற ஒரு ஏஇட்ட கொண்டே நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். மற்றபடி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. A to Z நம்மளே பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி நம்ம வயரிங் பண்ணுற போது பார்த்திங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான பொருள், பிராண்டட் பொருள் தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி பண்ணும்போது குறைஞ்சது 5 வருஷம் எந்த பிரச்சனையுமே வராமல் ஓடும். இப்போ நம்ம பிரச்சனை வருது ஆன்கிரிட்டில் அப்படின்னா இபிலேருந்து சப்ளை இல்லைன்னா மட்டும்தான் அது ஆஃப் ஆகும். மற்றபடி எந்த விதமான பிரச்சனை வராது. நியூட்ரல் கட்டாக இருக்குது போஸ்ட்டில், அப்போ இது ஒர்க் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி இபி சைட்லேருந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, பிரேக்கர்லேருந்து பவர் வரல, நம்ம இபி மீட்டர்லேருந்து பவர் சப்ளை வரல, நியூட்ரல் லூஸாக இருக்குது, இந்த மாதிரி காரணங்களால தான் பெரும்பாலும் சோலார் இன்வெர்ட்டரில் ப்ராப்ளம் வருதே ஒழிய சோலார் சைட்லேருந்து, சோலார் பேனல்லேருந்து, டிசி சைட்லேருந்து இந்த மாதிரி எந்த விதமான ப்ராப்ளமும் இதில் வர்றது கிடையாது. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம கொடுக்குற இன்வெர்ட்டர் எல்லாமே 10 வருஷம் வேரண்டியோடு வருது. சோலார் பேனல் 27 வருஷம் பவர் வேரண்டியோடு வருது. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் வேரண்டி 12 வருஷத்தோடு வருது. இது மாதிரி இபிலேருந்து தனியாக ஒரு சப்ளை எடுத்து இந்த சோலார் சிஸ்டத்துக்கு கொடுத்து வீட்டுக்குள்ளே நம்ம எந்த விதமான வயரிங் பண்ணுறது கிடையாது. வீட்டுக்குள்ளே நமக்கு வேலையே இல்லை. எங்களுடைய வேலை ஃபுல்லாகவே வீட்டுக்கு வெளியிலேயே முடிஞ்சிடும். இபியோட மெயின் டிபி இருக்குல்ல, அந்த டிபியோட நம்ம வேலை முடிஞ்சு போயிடும். வீட்டுக்குள்ளே எந்த விதமான வேலையும் நம்ம வச்சுக்கிறது இல்லை. ஏற்கனவே உங்கள் வீட்டில் என்ன வயரிங் இருக்கோ அந்த வயரிங் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதான். இந்த சோலார் சிஸ்டத்துக்குன்னு தனியாக ஒரு வயரிங் பண்ண வேண்டியதில்லை. எர்த்து வெளியில், வீட்டுக்கு வெளியில் இருக்கிற எல்லா வேலையும் பண்ணி கொடுத்து சோலார் சிஸ்டம் போட்டு கொடுத்துட்றோம்.